குட்டீஸ் எல்லாருக்கும் சாய்ராம். நாம எல்லாரும் சின்ன குழந்தைங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணுங்கிற விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம சுவாமி சொன்ன ஒரு சின்ன கதை. நாம பேசும்போது என்ன பேசுறோம், யார் முன்னால பேசுறோம்னு யோசிச்சு தான் பேசணும். அது கூட எப்போ சிரிக்கணும், எப்போ சிரிக்க கூடாதுங்கிறதையும் யோசிச்சு தான் செய்யணும். அதிலும் குழந்தைங்கள்லாம் இதை பத்தின அறிவை வளர்த்துக்கிட்டு ஜாகிரதையா இருக்க கத்துக்கணும். சில சமயங்கள்ல யாராவது இருக்கும்போது ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவங்களுக்கு முன்னாடி லேசாவோ வாய் விட்டோ சிரிக்கணும்னு தோணினாலும் அந்த சமயத்துல கூட நல்லா யோசிச்சு தான் சிரிக்கணும். இது எப்படி முடியும்னு நினைக்கலாம் இல்லையா? கண்டிப்பா முடியும். எந்த சூழ்நிலையில சிரிக்கிறோன்னு தெரியாமலேயே சிரிச்சிட்டோம்னா நமக்கு 4 மடங்கு கஷ்டம் வந்துடும். ஒருத்தரை கேலி பண்ற மாதிரி சிரிச்சா போச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வர்ற கஷ்டத்தை தாங்கவே முடியாது. அதுக்கு மகாபாரதத்திலேந்து ஒரு குட்டி கதை. திரௌபதிக்கு நிறைய கஷ்டங்கள் வந்ததுக்கு இதுதான் காரணம். அது என்ன காரணம்? ஒரு சமயம் தர்மராஜா மாயா சபாங்கிற ஒரு மாளிகையை கட்டினாரு. அந்த காலத்துல அப்படி கட்டுறதுல கெட்டிக்காரரா இருந்த மாயா அப்படிங்கிறவர் வச்சு அந்த மாளிகையை கட்டினாரு. அப்படி என்ன புதுசா இருந்துச்சு அந்த கட்டிடத்துல தெரியுமா? கதவே இல்லாத இடத்துல கதவு இருக்கிற மாதிரி தெரியும். அது மட்டும் இல்ல, நிஜமாவே கதவு இருக்கிற இடத்துல கதவு இருக்கிறதே தெரியாம இருக்கும். தண்ணியே இல்லாத இடத்துல நிறைய தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும். குளம் இல்லாத இடத்துல குளம் இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு கட்டிடத்தை இப்படி கட்டினா எப்படி இருக்கும்? இனிமேதான் கதையில ட்விஸ்டே வரப்போகுது. ஒரு நாள் துரியோதனன் அந்த மாயா சபையை பார்க்கணும்னு போனான். எல்லாரும் துரியோதனன் கிட்ட தர்மர் அந்த மாயசபையை ரொம்ப புதுவிதமா சூப்பரா கட்டியிருக்காருன்னு சொன்னாங்க. அதனால அதை போய் பார்க்கணும்னு அவனுக்கு ஆசை வந்தது. அப்போ அந்த மாயசபைக்குள்ள துரியோதனன் நுழைஞ்சான். முதல்ல துரியோதனன் நேரா வேகமா ஒரு கதவு தெரிஞ்ச இடத்த பார்த்து போனான். அந்த இடத்துல பார்க்கறதுக்கு தான் கதவு தெரிஞ்சதே தவிர உண்மையிலேயே அங்க கதவு இல்லை. சரியா? கதவு இருக்கிறதா நம்பி ஸ்ட்ரெயிட்டா போனான் துரியோதனன். டங்குன்னு சுவத்துல போய் முட்டிக்கிட்டான். அடச்சே! துரியோதனனுக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. ஓகே, சமாளிச்சுக்கிட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சான். கொஞ்ச தூரம் போனதும் ஒரு இடத்துல தரையில சுத்தமா ஒண்ணுமே இல்லாம வெறும் தரையா தெரிஞ்சுது. ஆனா உண்மையிலேயே அந்த இடத்துல ஒரு குளம் இருந்தது. இது அவனுக்கு தெரியாது.
துரியோதனனும் வெறப்பா விறுவிறுன்னு நடந்தான். அப்போ அவன் மனசுல தர்மராஜா மேல பொறாமைனா பொறாம. தர்மனுக்கு இப்படிப்பட்ட ஒரு மாளிகையா, நமக்கு இந்த மாதிரி இல்லையே. ஒரு பக்கம் கோவம், இன்னொரு பக்கம் பொறாம. இந்த நிலைமையில ஐயா வேகமா நடந்து போயிட்டு இருந்தாரு. இப்படியே அவன் நடந்து போய் ஒரு இடத்துல வெறும் தரைன்னு நினைச்சு காலை வச்சான். டமால்னு தண்ணியில விழுந்துட்டான். அங்க நிஜமாவே ஒரு குளம் இருந்துச்சு. அதனாலதான் துபுக்குட்டீர்னு விழுந்துட்டான். இப்படி யாராவது விழறத பார்த்தா சிரிப்பு வருமா இல்லையா? நம்மள அறியாமலேயே சிரிச்சிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் துரியோதனன் விழுந்ததை பார்த்த திரௌபதியோட வேலைக்காரிங்க தோழிங்க எல்லாரும் அவனை பார்த்து ஹஹஹான்னு சிரிச்சிட்டாங்க. அந்த சமயத்துல திரௌபதி உண்மையிலேயே அங்க இல்ல. என்னது, நம்ம தோழிங்க எல்லாரும் இப்படி சிரிக்கிறாங்களே, என்ன ஆச்சுன்னு பார்க்கலான்னு தன்னோட அறையை விட்டு வெளியே வந்து தோழிங்களோட சேர்ந்து நின்னாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா அப்பதான் துரியோதனன் நிமிந்து பார்த்தான். சிரிச்சுக்கிட்டு இருந்த தோழிங்களோட திரௌபதியும் சேர்ந்து நிக்கிறத பார்த்தான். போச்சு, அந்த வேலைக்காரிங்களோட சேர்ந்து இந்த திரௌபதியும் நம்மளை பார்த்து கேலியா சிரிக்கிறாளேன்னு கோவம் பொத்துக்கிட்டு வந்துடுச்சு. ஏய் திரௌபதி, நீ என்னை பார்த்து கேலியா சிரிக்கிறியா? இரு இரு, இன்னைக்கு என்ன அவமானப்படுத்தின மாதிரி உன்னையும் ஒரு நாள் தர தரன்னு இழுத்துட்டு போய் சபைக்கு நடுவுல எல்லார் முன்னாடியும் நிக்க வச்சு அவமானப்படுத்த போறேன். அப்ப எல்லாரும் உன்னை பார்த்து கை கொட்டி சிரிப்பாங்க, அதை நான் பார்க்கத்தான் போறேன் அப்படின்னு கோவமா கத்திட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதனால தான் நம்ம சுவாமி நாம எப்போ எங்க எப்படி பேசணும் சிரிக்கணுங்கிற விஷயத்துல கவனமா இருக்கணும்னு சொல்றார். சிரிப்புல ரெண்டு விதமான சிரிப்பு இருக்கு. ஒன்னு ஹசன், இன்னொன்னு பிரஹசன். மெலிசா சிரிக்கிறதுக்கு ஹசன்னு பேரு, இது ரொம்ப நல்லது. ஹஹஹான்னு சத்தமா சிரிக்கிறதுக்கு பிரஹசன்னு பேரு. இது ரொம்ப கெட்ட சிரிப்பு, நாம இப்படி சிரிக்கவே கூடாது. ஒரு சமயம் 2-3 ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா சேர்ந்து சந்தைக்கு பக்கத்துல அரட்டை அடிச்சுக்கிட்டும் சிரிச்சுக்கிட்டும் இருந்தாங்க. அப்போ சில லேடிஸ் அந்த வழியா போனாங்க. அந்த லேடிஸ்க்கு அந்த கேங் எதுக்காக சிரிக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனா நம்மளை தான் கேலி செஞ்சு சிரிக்கிறாங்களோன்னு தப்பா புரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால இந்த மாதிரி பொது இடங்கள்ல லேடிஸை பார்த்து நம்ம சிரிக்கவே கூடாது. இன்னும் சொல்லப்போனா அந்த நேரங்கள்ல நம்ம சிரிக்காம இருக்கிறதே நல்லது. இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? டவுன்ல சில கடைங்களுக்கு முன்னால சில பேர் எந்த வேலை வெட்டியும் இல்லாம சும்மா உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த கடைக்கு வர்றவங்களையும் அந்த வழியா போறவங்களையும் பார்த்து கமெண்ட் அடிச்சுக்கிட்டும் சிரிச்சுக்கிட்டும் இருப்பாங்க. இது சரியா?
அவங்க வீட்டு லேடிஸ் கடைக்கு போனாங்கன்னா அவங்கள பார்த்து இவங்க பண்ண மாதிரியே மற்றவங்களும் யாராவது கமெண்ட் அடிச்சு கேலியா சிரிப்பாங்களே, அது பரவாயில்லையா? அதை நினச்சி பார்க்கணும். நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் ரியாக்ஷன், ரிசவுண்ட் அண்ட் ரிஃப்ளெக்ஷன், அதாவது எதிர்வினை, எதிரொலி, எதிரொளி எல்லாம் உண்டு. அதிலிருந்து யாராலுமே தப்பிக்கவே முடியாது. அந்த எதிர்விளைவுகளை சந்திச்சே ஆகணும். இப்படி கெட்டது செஞ்சா நாம சுவாமி கிட்ட இருந்து ரொம்ப ரொம்ப தூரமா போயிடுவோம். சுவாமியோட grace நமக்கு கிடைக்காது. அதனால குட்டீஸ், இனி நாமெல்லாம் பேசும்போதும் சிரிக்கும்போதும் கவனமா இருக்கணும். எதையும் யோசிச்சு செய்யணும். சுவாமிக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். செய்வோமா? All the best. God bless. Jai Sairam.